மேஷத்தை பொறுத்தவரும் ஏற்றமான காலம். அதாவது என்ன ஏற்றம் அப்படின்னா, போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய காலம், போட்டி தேர்வில் வெற்றி பெறக்கூடிய காலம், வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டாகும். முயற்சிகள் எல்லாவற்றிலும் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு. உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தை குருவும் பார்க்கிறார். சப்தமாதிபதியோடையும் குரு இருக்கிறதுனால திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு. குழந்தை பிராப்தி உண்டு. இருந்தாலும் சற்று கவனமாக இருப்பது நல்லது. குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு புதிய கடனை ஏற்படுத்தி கொடுப்பார். நிலம் சார்ந்த கடனாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்பு, புதிய வேலை கிடைக்கக்கூடிய, வேலை செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு இவ்வளோ நாளாக வேலை கிடைக்கலன்னா இப்போ வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதுவும் மருத்துவம் சார்ந்த தொழில்கள், இரத்த சம்பந்தம் சமான தொழில்கள், ரத்தம், அது தவிர ரத்த சேமிப்பு வங்கி, இந்த மாதிரியான விஷயங்கள், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், அது தவிர நெருப்பு சம்பந்தமான தொழில்கள், இது எல்லாமே ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல சுக்கிரன் வர்றது, அது திக்பலத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதனால் உங்களுடைய சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. படிப்பில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய வெற்றியை கொண்டு குவிக்கக்கூடிய மாதமாக அமையப்போகிறது. உங்களுக்கு 95 விழுக்காடுகள் எல்லா விதமான நன்மையும் நடக்கும்.